ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணியின் சுழற்பந்து வீச்சாளராக இருந்த யுவேந்திர CHAHAL அவர்கள் தற்போது ரோஹித் அவர்களிடம் நீண்ட நாட்களுக்கு பிறகு பேசி தன்னுடைய மனக்குமுறல்களை எல்லாம் அவங்க வெளியிட்டிருக்காங்க. தற்போது அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில கூட அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணியில் தன்னுடைய தற்போதைய நிலைமை குறித்து rohit sharma அவர்களிடம் ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது champions trophy தொடர் பாகிஸ்தானில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. இதில் இந்திய அணிக்காக 15 வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டு அனுப்பியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சுழற்பந்து வீச்சாளர்கள்லாம் சுமார் 5 பேர்கிட்ட இடம் பிடிச்சிருக்காங்க. அதில் வருண் சக்கரவர்த்தி, ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல் அப்படின்னு 5 பேர் இடம் பிடிச்சிருந்த போதும் ஒரு காலத்தில் இந்திய அணியில் பிரதான சுழற்பந்து வீச்சாளராக இருந்த யுவேந்திர CHAHAL அவர்களுடைய பெயர் இந்த ஸ்குவாடில் இடம்பெறவில்லை. சமீப காலமாகவே இவங்களுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கொடுக்கப்படுவதே கிடையாது. தொடர்ந்து உள்ளூர் போட்டிகள்லையும் சரி IPL தொடர்களையும் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் போதிலே இவங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவதுதான் ஏன் அப்படிங்கிறது தெரியாமல் குழம்பி போயிருக்காங்க. சமீபத்தில் இவங்களுக்கு திருமணமும் நடந்து இருந்துச்சு. தற்போது இவங்க 2 பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணத்தினால தற்போது இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா விவாகரத்து வாங்க இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. கணவன் மனைவி 2 பேருமே தற்போது நீதிமன்றத்தை நாடிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் ஒரு மோசமான பேஸில் இருக்கக்கூடிய யுவேந்திர CHAHAL அவர்கள் சமீபத்தில் rohit sharma அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. இந்திய அணியின் கேப்டனாக இருக்கக்கூடிய rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சமீபத்தில் ஒரு நல்ல ஃபார்முக்கு திரும்பியிருக்காங்க. rohit sharma அவர்களை தொடர்பு கொண்டு பேசும்போது யுவேந்திர CHAHAL என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு தற்போது இந்திய அணியில் வாய்ப்பு கொடுக்காமலே இருக்கிறது எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து முதல் தர போட்டிகள்லையும் IPL போட்டிகள்லையும் நான் விளையாடுற அனைத்து போட்டிகள்லையுமே என்னுடைய திறமையை நிரூபித்து கொண்டு தான் இருக்கேன். இருந்த போதிலும் இந்திய அணியில் எனக்கு வாய்ப்பு கிடைக்காதது ஏன் அப்படின்னு தற்போது இவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கு rohit sharma அவர்கள் என்ன பதில் சொல்வது அப்படின்னு தெரியாமல் அவங்க ரொம்பவே குழம்பி போயிருந்திருக்காங்க. ஏற்கனவே அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும்போது தற்போது தன்னுடைய cricket வாழ்க்கையை குறித்து rohit sharma அவர்களிடம் கேட்கும்போது அவங்களால எதுவுமே சொல்ல முடியலை. அவங்க என்ன சொல்லி சமாளிச்சிருக்காங்க அப்படின்னா, வருகின்ற IPL தொடரில் உன்னுடைய திறமையை நிரூபி கண்டிப்பாக மீண்டும் இந்திய அணியில் விளையாடுவதற்கான உனக்கான வாய்ப்பை நான் பெற்றுத்தரேன், அதற்கு 100% நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு தற்போது rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா யுவேந்திர CHAHAL அவர்களுக்கு தற்போது வாக்கு கொடுத்துருக்காங்க. தற்போது இந்திய அணி விளையாடும் போட்டிகள் துபாய் மண்ணில் தற்போது நடக்க இருக்குது. துபாய் மைதானம் முழுக்க சுழற்பந்து வீச்சாளருக்கு சாதகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது யுவேந்திர CHAHAL போன்ற பவுலர்கள் இந்திய அணியில் இருந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இந்திய அணிக்கு பலத்தை தான் ஏற்படுத்தும். இதுதான் பல முன்னாள் வீரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களாகவும் தெரிவித்து இருந்தாங்க. அதை குறித்து தான் தற்போது பார்த்தீங்கன்னா தற்போது யுவேந்திர CHAHAL அவர்கள் rohit sharma அவர்கிட்டையும் கேட்குறாங்க, எத்தனையோ இளம் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு அணியில் வாய்ப்பு கொடுக்குறீங்க, ஆனால் இது வரைக்கும் நான் இந்திய அணிக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நினச்சி பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கண்டிப்பாக நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருப்பீங்க அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருக்காங்க யுவேந்திர CHAHAL. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.